நாகை மாவட்டம் கோடியக்கரை அருகே இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் காயம் அடைந்த 3 மீனவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கோடியக்கரையிலிருந்து அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகில் ராஜ்குமார், ராஜேந்திரன், நாகலிங்கம் ஆகியோர் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். இவர்கள் கோடியக்கரையிலிருந்து தென்கிழக்கே இந்திய எல்லையில் மீன்பிடிக்க வலை விரித்திருந்தனர். அப்போது வீச்சருவால், கத்தி, ரப்பர் பைப், கம்பு, கல் போன்ற ஆயுதங்களுடன் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் அக்கரைப்பேட்டை மீனவர்களை தாக்கியுள்ளனர். மேலும் படகில் இருந்த 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 300 கிலோ மீன்பிடி வலைகள், GPS கருவி, பேட்டரி, 3 செல்போன்களை பறித்துச் சென்றனர். காயங்களுடன் கரை திரும்பிய மீனவர்கள் ராஜ்குமார், ராஜேந்திரன், நாகலிங்கம் ஆகியோர் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து கடலோர காவல் குழும போலீசார் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.